சுதந்திர தின வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். கண்ணீரும் செந்நீரும் உயிர் தியாகமும் கொடுத்து இந்திய இந்திய திருநாட்டினுடைய சுதந்திரத்துக்காக பாடுபட்ட உயிர் நீத்த அனைத்து தியாகிகளையும் வணங்கி போற்றி மகிழ்கின்ற இந்த நாள நாளிலே கோட்டை கொத்தளத்திலே மூவர்ண கொடியை நமது பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் ஏற்றியுள்ளார்கள். அதே போல் நம்ம தமிழகத்தின் முதல்வர் அவர்கள் கோட்டை கொத்தளத்திலே நமது மூவர்ண கொடியை ஏற்றியுள்ளார்கள். இதனுடைய மூவர்ண கொடி என்று சாதாரணமாக சொல்லி சொல்லிவிடுகின்றோம். ஆனால் இதனுடைய வரலாறு மிகவும் நீண்ட நெடிய துயரம் கொண்டது, செந்நீரும் கண்ணீரும் கொண்டது. அப்படிப்பட்ட இந்த சுதந்திர தினத்தில் நாம் அனைவரும் இங்கே ஒன்று கூடி இந்தியாவினுடைய சுதந்திரத்தை நாம் எப்படி பெற்ற சுதந்திரத்தை பேணி காக்க வேண்டும் என்கின்ற ஆன்மீகம் கலந்த சுதந்திரத்தை நமது பெருமதிப்புக்குரிய ரோட்டரி ரெயின்போவினுடைய இன்றைய கூட்டத்திற்கு தலைமை சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள நமது டாக்டர் பாலமொழி ஐயா அவர்களை உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சுதந்திரம் சுதந்திரமும் சுகாதாரம் என்கின்ற பொருள்பட டாக்டர் மக்கள் மருத்துவர் ராஜ்குமார் அவர்களை உரையாற்றுமாறு இந்த நேரத்தில் நாம் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த அருமையான விழாவிற்கு வருகை புரிந்துள்ள எங்களது ரோட்டரி ரெயின்போ உறுப்பினர்கள் மற்றும் தங்கச்சி நிறுவனத்தை சார்ந்த மேனேஜர், உதவி மேனேஜர் மற்றும் எங்களது சக ஊழியர் அனைவருக்கும் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சியும் பேருவகையும் கொள்கின்றோம்.
நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கரக்கோயிலான் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. சிவா திருச்சிற்றம்பலம். பல்லடம் ரெயின்போ ரோட்டரி இன்று மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் நமது இந்திய தேசத்தினுடைய எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் என்னை கொடியேற்றி வைத்து அழைத்தமைக்கு முதற்கண் அனைத்து பெருமக்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சுத்தன் சுதந்திர தினம் பல தடவை நான் அட்டன் பண்ணிட்டு இருந்திருக்கேன். பள்ளிக்கூடத்துல எல்லாம் ஸ்பெஷலா ஸ்பீச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி பேசுவோம். சுதந்திர போராட்ட வீரர்களுடைய கருத்துக்களை எல்லாம் பேசியிருக்கோம். இந்த வருஷம் சுதந்திர தினத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே இயல்பாகவே என் மனதிலே ஒரு ஆழ்ந்த கருத்து, ஒரு சிந்தனை ஓடிக்கொண்டிருந்தது. என்னன்னு கேட்டா, சுதந்திர தினத்தை சிறப்பாக அனைவரும் கொண்டாட வேண்டிய ஒரு அவசியமான நிலை இன்று வந்திருக்கு, இந்த வருஷங்கள்ல வந்திருக்கு. நம்ம வந்து எப்பவுமே சுதந்திரத்தப்ப என்ன பண்றோம், யார் நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க, சுதந்திர போராட்டம் பாருங்க, அந்த போஸ்டர்ல எத்தனை பேர் போட்டிருக்கோம், அவங்களை பற்றிய வரலாறுகளை எல்லாம் நம்ம தெளிவா படிக்கிறோம்.
வாளோட நம்மளுடைய ஜான்சி ராணி, வேலுநாச்சியார், ராணி மங்கம் எல்லார பத்தியும் நம்ம பேசுறோம். இவங்களுடைய வரலாறுகள் நமக்கு ஒரு வீரத்தை, நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை நமக்கு சுட்டி சுட்டி காட்டுகிறது. மிக சரியான ஒரு விஷயம். ஆனா நம்ம மறந்துட்டது என்ன அப்படின்னா, ஆயிரத்தி அறுநூத்தி ஆறுல வியாபாரம் செய்வதற்காக உள்ளே நுழைந்த ஆங்கிலேயர்கள் எப்படி இந்த பரந்து விரிந்த வளங்கள் நிறைந்த கல்வி நிறைந்த ஒரு சிறந்த ஒரு நாட்டை தமக்கு சொந்தமாக்கி கொண்டார்கள். ஒரு நூறு நூத்தம்பது வருஷத்துல எப்படி நம்மளை அடிமைப்படுத்தினார்கள் என்ற வரலாற்றை நாம் மறந்துவிட்டோம். ஏன் அடிமையானோம்? என்ன இல்ல, வீரம் இல்லையா? வீரம் இருந்தது. நம்ம இந்தியாவுடைய வரலாறு ஐயாயிரம் பத்தாயிரம் வருஷங்களா இன்னும் தோண்ட தோண்ட வருது. கீழடியில் தோண்டினாலும் வருது, சிந்து சமவெளியில் தோண்டினாலும் வருது. எப்படி நம் மக்கள் வாழ்ந்தார்கள்? வீரம் இப்ப நம்ம பேணி காத்து கொண்டிருக்கிறோமா? திரும்பவும் நமது சுதந்திரத்தை இழப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு இந்தியனும் ஆழ்ந்து யோசிக்க வேண்டும். என்ன காரணம்? ஒரே காரணம், நம்ம அடிமைப்பட்டதுக்கு ஒரே காரணம் ஒற்றுமை இல்லாததுதான். சிதைந்திருந்தது. பல மன்னர்கள் ஒருத்தன் கூட சேர்ந்துட்டு இன்னொருத்தன் அடிச்சுட்டான். இவன் அடிக்கிறதுக்கு அவன் கூட, இந்தியா அடிக்கிறதுக்கு பாகிஸ்தான் கூட கூட்டணி, பாகிஸ்தான் அடிக்கிறதுக்கு இந்தியா கூட கூட்டணி. ஸ்ட்ராட்டஜி நீங்க புரிஞ்சுக்கணும். எப்படி பிரித்தாள்வது என்பது மேற்கத்திய வர்க்கத்தினருக்கு நன்கு தெரியும். யாரை உசுப்பேத்தி யாரை அடிமைப்படுத்தலாம் என்பது அவர்களுக்கு தெரியும். அவர்கள் வியாபாரிகள். வியாபார நோக்கம் மட்டுமல்ல, அடிமைப்படுத்தும் நோக்கமும் அவர்களுக்கு இருக்கிறது, இன்னும் இருக்கிறது. அது அவங்க மனசுல இருந்து அது அழிந்து போகவில்லை. இந்த ஒற்றுமையின்மை, சிதைந்து போக போகக்கூடிய அந்த இயல்பு நம்ம நாட்டுல இன்னும் இருக்கு. இந்த ரெண்டுமே இருக்கு. திருப்பியும் அடிமை ஆவதற்கான வாய்ப்பிலே தான் இந்தியா இருக்கு. அன்னைக்கு ஆயிரத்தி எழுநூறுலயே சுதந்திர போராட்டம் ஆரம்பிச்சிருச்சு. பயங்கரமா இந்திய ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரா உயிரை கொடுத்து போராடின வீரர்கள்லாம் இருந்தாங்க. ஆனால் சுதந்திரம் வாங்க முடியவில்லை. வீரத்தோடு போராடினால் சுதந்திரம் கிடைக்காது, கிடைக்கல. அப்ப எப்ப சுதந்திரம் கிடைச்சது? ஏன் கிடைச்சது? ஓரொரு இந்தியனும் நான் இந்தியன்கிற உணர்ச்சி வந்தது. அந்த ரெண்டாயிரத்தி அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்த ஒரு தேசப்பற்று ஒரு ஒருத்தனுக்கு இருந்தது. நீ வேற நான் வேற இருக்கலாம், நீ முஸ்லீம் நான் இந்து இந்துவா இருக்கலாம், நீ வேற ஜாதி நான் வேற, நாம் அனைவரும் இந்தியர்கள், இந்திய விடுதலை நமக்கு முக்கியங்கிற ஒற்றை கருத்துல அவங்க எல்லாம் ஒருமிச்சாங்க. அன்னைக்கு தான் நம்ம ஒவ்வொருவரும் இன்னைக்கு அதைத்தான் பார்க்கணும். நமக்கு அந்த இந்தியங்கிற உணர்வு இன்னைக்கு இருக்குதா? இழந்துட்டோம்னா சுதந்திரத்தை இழந்து விடுவோம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நம்மை பிரித்தாளும் அந்த சூழ்ச்சிகள் இன்னும் நம்மை சூழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன.
அன்னைக்கு வந்து இங்கிருந்து பருத்தியை வாங்கிட்டு போனா அவன் மில்லுல நெஞ்சு அவன் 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 சம்பாதிச்சு ஆடையை கொண்டு வந்து குப்பையாட்ட கொட்டினாங்க. நீ நீ செய்யணும்னா நூறு ரூபாய் ஆகும், நான் பத்து ரூபாய்க்கு விற்கிறேன்னு வித்தா நாம் அடிமைப்பட்டு போனோம். இன்னைக்கு பாரத பிரதமர் அவர்கள் நம்மளுடைய சொந்த சுய சுய தொழில்களை முன்னேற்றணும், ஆத்ம நிர்பாரா இருக்கணும், நம்மளுடைய ப்ராடக்ட்ஸை நம்ம வாங்கணும்னு இன்னைக்கு பே ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசினதோட கருத்தை நீங்கள் அனைவரும் யோசிக்கணும். நம்மை அடிமைப்படுத்தக்கூடிய சக்திகள் எப்படி இந்தியா குறி கழுகு கண்ணோட பார்த்துட்டு இருக்குதுங்கிறத நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். சோ அனைத்து இந்தியர்களும் இதை உணர்ந்து ஒரே ஒரு விஷயம், நாம் அனைவரும் இந்தியர்கள், நமக்குள் எத்தனை பிரிவினைகள் இருந்தாலும் நம்ம ஒற்றுமையாக இருக்க வேண்டும், இந்திய தேசத்தின் சுதந்திர தன்மையை நம்ம பேண வேண்டும் என்ற உறுதிமொழியை இந்த சுதந்திர தினத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். வரும் சுதந்திர தினங்களில் ஒரு தினமாக இல்லாமல் ஒரு வாரமாக பழைய வரலாற்றை எப்படி அடிமைப்பட்டு போனோம், எப்படி சிதைந்து கிடந்ததினால் அடிமைப்பட்டோம் என்ற உண்மையை வரும் வரும் சமூகத்துக்கு கற்றுக் கொடுத்து ஒற்றுமையை நாம் நிலைநாட்ட வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
என்னுடைய நாடு இந்திய நாடு, என் பெயர் இந்தியன் என்கின்ற பெயரை மாற்றி என்னுடைய வீடு இந்தியா, நான் ஒரு இந்தியன் என்கின்ற உணர்வு ஒவ்வொரு இந்தியனுக்கு வர வேண்டும் என்கின்ற உயர்ந்த கருத்தினை இங்கே அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அப்படிப்பட்ட அந்த கருத்தினை வழங்கிய அன்பு உள்ளத்துக்கு எங்கள் ரெயின்போ சார்பாக வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக இன்றைய இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு நிகழ்வு என்னவென்றால் சுகாதாரம். சுகாதாரத்தினுடைய முக்கியத்துவத்தை பற்றி சுதந்திர தினத்தின் சார்பாக எப்படி நாம் அந்த சுகாதாரத்தை சுதந்திரத்தை பெற்று பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்பது போல் சுகாதாரமாக இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற அதே சுவிட்ச் பாரத் என்கின்ற ஒரு திட்டத்தை கூட கொண்டு வந்திருக்கிறார் மத்திய அரசு. அப்படிப்பட்ட அந்த சுகாதாரத்தை பற்றிய ஒரு விழிப்புணர்வை நமது டாக்டர் மருத்துவர் அவர்கள் அறிவுறுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சகோதரர் கதிர் அவர்களே, நான் தங்கலட்சுமி நடராஜன் மற்றும் எனது மருத்துவர் டாக்டர் பாலமுரளி. ஏன் ஏன்னா நான் அவர்கிட்ட வைத்தியம் பார்த்துட்டு இருக்கேன், அதான் எனது மருத்துவர்னு சொன்னேன். அதனால அவரு மற்றும் ஏனைய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வந்து அண்ணன் வந்து திடீர்னு நீங்க வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் டாபிக் சொல்றாரு சுகாதாரத்தை பத்தி பேசுங்க. அதனால ஒண்ணும் இல்லை. அதாவது ஒரு சின்ன இது மட்டும் சொல்றேன். இப்போ வந்து சுகாதாரம் சுத்தமான நா சுத்தமா இருக்கணும், நம்ம சுத்தமா இருக்கணும், நம்ம சுத்தி இருக்கிற இடம்ல சுத்தமா இருக்கணும்னு சொன்னா ஒரு நாட்டை வந்து நமக்கு உதாரணமா சொல்லுவாங்க. அது என்ன நாடுங்க? சிங்கப்பூர். சிங்கப்பூரை சொல்லுவாங்க. ஆனா அதனுடைய மொத்த மக்கள் தொகையே ஒரு அறுபது லட்சம் தான். நம்ம கோவை திருப்பூர் ரெண்டு மாவட்டம் சேர்ந்து அறுபது லட்சத்துக்கு மேல இருக்கிறோம் நம்ம. அப்போ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இங்க ஏன் இதெல்லாம் கெடுது, இந்த பிரச்சனைகள்லாம் ஏன் வருது, சுகாதாரமற்ற தன்மை. நம்ம தம்பி இவர் ஜெகதீஷ் கூட இருக்கிறார். எவ்வளவு சுத்தம் பண்ணாலும் முடியறது இல்லைன்னா இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு திரும்பி வர்றதுக்குள்ள அது அந்த இடத்துல மறுபடியும் அப்படித்தான் இருக்குதுங்க.
எவ்வளவு நம்ம ஆட்களை வேலை வாங்க முடியும் அப்படின்ட்டு உங்க இப்போ நகராட்சியில் பணி இருக்கிறவங்க. இதுக்கு என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம முந்தா நாள் வந்து இங்கே கடையடைப்பு கூட நடத்தணும். அது வந்து கடைசி ஒண்ணுமே செய்ய கையேறு கையேறு நிலைக்கு போயிட்டோம் நம்ம. இந்த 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 ரோட்டை மட்டுமே நான் உதாரணமா வச்சு சொல்றேன். ஒரு கையேறு நிலை, அதாவது ஒண்ணுமே செய்யறதுக்கு வழி இல்லை, வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டுருச்சு. ஏன்னா போக்குவரத்து இருந்தா தான் இங்க இது. இப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் மட்டும் நல்லா இருந்தா போதும்னு நினைக்கிற ஒரு மனப்பான்மை. என் கடை வியாபாரம் ஆகணும். நீங்க இப்ப கொண்டு போய் கடை முன்னாடி கொண்டு போய் வண்டி நிறுத்தினீங்கன்னா அந்த கடைக்காரர் வந்து சண்டை போடுறது பார்த்தீங்கன்னா அவர் சுதந்திர போராட்டத்துக்கு சண்டை போடுற மாதிரி போடுவார். கடை நிறுத்தி எப்படி என் கடை வந்து வியாபாரம் ஆகுது அப்படி இப்படின்னு சொல்லி. ஆனா அவரு பார்த்தீங்கன்னா எதிர்கடை முன்னாடி வண்டி நிறுத்திடுவார். அவங்க சண்டை போடுறதுக்கு வாய்ஸ் இல்லாத ஆளா இருப்பான், அவன் முன்னாடி போட்டு நிறுத்திடுவாங்க. இது வந்து என்ன, குப்பை போடுவாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு டன் குப்பை இங்கேயே சேருதுங்க. ஒரு ராஜாராம்னு ஒரு நம்ம கமிஷனர் இப்போ மாவட்ட அதிகாரியா வந்திருக்காரு நமக்கு. அவரெல்லாம் கூட குப்பைகளை குறைக்கிறதுக்கான என்னென்னவோ பெரும் முயற்சிகள் எடுத்து பார்த்தாங்க, ஒண்ணுமே நடக்கல. இது வரைக்கும் குப்பையினுடைய இது வந்து அதிகமாயிட்டு தான் போகுது. இதையெல்லாம் நம்ம முறைப்படுத்தல. இதுக்கெல்லாம் என்ன ஒரு காரணம்னு கேட்டீங்கன்னா, சிவிக் சென்ஸ், குடிமை பண்புகள். ஒரு சக மனிதர்கள் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து எப்படி இதை சுத்தமா வச்சுக்கணும், இந்த ஊரை எப்படி சுத்தமா வச்சுக்கணும், நம்ம வீடை போல சுத்தமா வச்சுக்கணும், நம்ம தெரு சுத்தமா வச்சுக்கணும் அப்படின்றது ஒண்ணு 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 ஒண்ணா போய்தான் நீங்க வந்து இந்த குடிமை பண்புகள் அப்படிங்கிறது நம்ம ஒரு எஸ்டாப்ளிஷ்டு சிவில் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ல இருக்கிறோம். அதாவது ஒரு சிவில் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இந்த ஒரு ஊரு, இது ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு ஊரு, ஒரு நகராட்சி நிர்வாகம் இருக்குது, அதுக்கு குடிநீர் கொடுக்குறாங்க, கரண்ட் கொடுக்குறாங்க. நமக்கு இதுக்கு நம்ம என்ன திருப்பி கொடுக்கறதுக்கு வெறும் குப்பையை தானே கொடுக்குறான், வேற எதையுமே கொடுக்கல. குப்பையும் கழிவுகளையும் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதை கண்ட்ரோல் பண்ணி இதனால பிற மக்களுக்கு வந்து எந்த விதமான இடையூறு இல்லாம வாழ்வது எப்படி அப்படிங்கிறதுக்கு இந்த குடிமை பண்புகள் மேம்பட மேம்படணும் எல்லாருக்கும். சின்ன விஷயம்தான், குப்பையை குப்பை தொட்டில போடணும் அப்படிங்கிறது கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது இல்ல. நம்ம நீ நீட்டை தூக்கி வீசிட்டு தான் போறோம். இப்ப அந்த குப்பையை குப்பை தொட்டில போடணும். வண்டி வாகனம் வந்துதான் இப்படி குறுக்கே முறுக்கே நிறுத்தாம ஒரே கடையா லைன்ல நிறுத்தணும். அப்புறம் நம்மளுக்கு நாமளே வந்துட்டு நம்ம கடைக்கு பொருள் வந்தா போதும், நம்ம வியாபாரம் பண்ணா போதும்னு நினைக்காம எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்குன்னு எல்லாரும் இங்க வாழணுங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தை வளர்த்துக்கணுங்கிறது என்னுடைய குறிக்கோள், என்னுடைய வேண்டுகோள். இப்ப நான் யூஸ்வலா சொல்லுவேன், இந்த இப்போ மும்பை மாதிரி பெருநகரங்கள்ல பார்த்தீங்கன்னா மைக்ரேட்டட் பாப்புலேஷன், வெளியூர்லேருந்து அங்கே போய் இருக்கிற இருந்தவங்க தான் அங்க அங்க பூர்வீகமா இருக்கக்கூடிய மராட்டியர்களுடைய குற்றச்சாட்டு என்ன இருக்கும்னா, எங்க ஊர் ரொம்ப நல்ல ஊரு, வெளியூர்ல இருந்து வந்தவங்க இந்த ஊரை வந்து கெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோபத்துல அடிக்கவெல்லாம் கூட செஞ்சாங்க. தமிழர்களை, பீகாரிஸ, யூபிக்காரங்கெல்லாம் அடிக்க கூட செஞ்சாங்க. அப்போ இந்த இதுக்கு வந்து ஏன் அவன் தள்ளப்படுறான், அங்க குடியிருக்கிறவன் ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டடான ஒரு மனநிலை தள்ளப்படுறான்னா, இவன் அந்த ஊரை போய் அசுத்தம் பண்றான். குப்பை போடுறது மட்டும் இல்லாம மற்ற எல்லா விதத்திலையும் ரவுடிசம் பண்றது, எல்லா விதத்திலையுமே சட்டத்துக்கு புறம்பான காரியங்கள் பண்றது. அன்னைக்கு எங்க மனைவி வந்தாங்கன்னு சொல்லி திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனேன். அங்க அந்த நாலு நாலரை மணிக்கு அங்க உட்காந்துட்டு இருந்தேன் காலையில. அந்த வட இந்திய தொழிலாளர்கள் வந்தோடனே எல்லாத்தையும் வரிசை வரிசையா உட்கார வச்சுட்டாங்க. நான் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன் அந்த போலீஸ் பண்றதெல்லாம். வரிசையா உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அவங்களோட பேக் எல்லாம் செக் பண்றாங்க. நம்பவே மாட்டீங்க, தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் அவ்வளவு பறிமுதல் பண்றாங்க போலீஸ். மூட்டை மூட்டையை பறிமுதல் பண்றாங்க. அவன் குடுங்க குடுங்கன்னு அழுகிறாரு. இப்ப இது மாதிரி எல்லாம் இல்லாம நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நம்மளை நாமளே பார்த்துக்கிட்டா கூட போதுங்க. நமக்கு நாமளே அட்வைஸ் பண்ணி கரெக்டா இருந்தோம்னா கூட நம்ம ஓரளவு இதுல இது பண்ணிக்கலாம். இந்த குடிமை பண்புகளை வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுப்போம். இதை வந்து மென்மேலும் வளர்த்துவோம். ஒரு இந்த த இப்ப இல்லாட்டியும் கூட நம்ம குழந்தைகளுக்கு ஒரு நல்ல பல்லடம் நகரையும் பல்லட ஒரு தமிழ்நாட்டையும் நம்ம உருவாக்கி கொடுப்போம் என்பதை வேண்டிக்கிறேன்.
சுகாதாரம் என்பது நமது ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் செல்ல வேண்டும். அந்த வீட்டிலிருந்து வீதியிலிருந்து செல்ல வேண்டும், வீதியிலிருந்து மாவட்டத்திற்கு செல்ல வேண்டும், மாவட்டத்திலிருந்து நாட்டிற்கு செல்ல வேண்டும் என்கின்ற அந்த குடிமகனுடைய சுகாதாரத்தினுடைய முக்கியத்துவத்தை மிக அழகாக தன்னுடைய எடுத்துக்காட்டின் மூலம் விளக்கிய டாக்டர் ராஜ்குமார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.